வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒருத்தருக்கு உணவு கொடுக்கறது மூலமாகவே ஒருத்தர் நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும் அப்படின்னு நமக்கு வாழ்ந்து காட்டி நிரூபிச்சிருக்கிற ஒரு நாயன்மாரை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா சிவத்தொண்டுலேயே மிகப்பெரிய விஷயம் சிவனடியார்களுக்கு செய்யற தொண்டு தான் அப்படின்னு நாம நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். கோவில் சுத்தி வந்து விளக்கேத்துறதை விட அங்க இருக்கக்கூடிய விளக்குகளை சுத்தம் செய்யறதும் அந்த கோவிலை தூய்மையாக பராமரிக்கிறதும் மட்டும்தானே மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அது மாதிரி தான் சிவனடியார்களை சந்தோஷப்படுத்துறது அந்த சிவனையே சந்தோஷப்படுத்துறதுக்கு நிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சிவனடியார்களுக்கும் சிவ தொண்டு செய்யறவங்களுக்கும் தன் வாழ்நாள் முழுவதுமே சேவை செய்து அவர்களுக்கு அன்னம் பாலித்து இறுதியில் நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிச்சவர் தான் சிறப்புலி நாயனார். சோழ நாடு திரு ஆக்கூர் அந்தணர் மரபுல பிறந்தவர் தான் சிறப்புலியார். சதா சர்வ காலமும் அந்த சிவபெருமானையே நினைச்சு பஞ்சாட்சர மந்திரம் சொல்லக்கூடியவர். பார்க்குறவங்க எல்லாருமே அவருக்கு அந்த சிவமாவே தெரிஞ்சிருக்காங்க. தன்னோட வீட்டுக்கு யார் வந்தாலுமே அன்போட வரவேற்று உபசரித்து அவங்களுக்கு பிடிச்சதை கேட்டு சமைத்து அன்போட அன்னம் பாலித்து அவங்களோட தேவைகள் அறிந்து வாரி வாரி வழங்கும் வள்ளல் குணம் உடையவர். அதனால தான் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால இவர் பாடப்பட்டிருக்காரு. இவரோட இந்த தொண்டை தன் வாழ்நாள் முழுவதுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவரோட பக்தியை சோதிக்க சிவபெருமான் எந்த ஒரு திருவிளையாடலுமே நடத்தலைங்க. அப்புறம் எப்படி இவர் நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிச்சிருப்பாரு? என்கிட்ட இருக்கிற எல்லா செல்வங்களுமே அந்த சிவபெருமான் எனக்கு கொடுத்தது. இத மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணமும் அவர் கொடுத்தது தான். என்னை தேடி ஒரு அடியவர் வராரு அப்படின்னா அதற்கு காரணமும் அந்த சிவபெருமானுக்கு என் மேல இருக்கக்கூடிய அளவு கடந்த கருணை மட்டும்தான் அப்படின்னு அனைத்து செயல்களுக்குமே அந்த சிவபெருமான் மட்டுமே காரணம் அப்படின்ற அந்த சரணாகதி மனப்பான்மை மட்டும்தான் சிறப்புலியாரோட சிறப்பு இயல்பே. இவரோட இந்த தொண்டை நம்மாலையும் எளிதா பின்பற்ற முடியும் தானே. நாம செய்யக்கூடிய செயல் எப்படிப்பட்டது, அது சின்னதா பெருசா அப்படின்றது முக்கியம் கிடையாது. அதை எந்த மனநிலையில நாம பண்றோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். சிறப்புலியாரோட இந்த மனநிலைமையில நாமளும் இந்த தொண்டை செய்யும் பொழுது சிவன் அருளால நமக்கும் முக்தி கிடைக்கும் அப்படின்றது தானே உண்மை. அடுத்த வாரம் மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம் புவி வாழ்த்த வாழ்க. நன்றி.